வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். தலைமைச் செயலக அனைத்து பத்திரிகையாளர் சங்க நீலகிரி கிளை சார்பில் கிருஸ்துமஸ் விழா மாநில துணைச் செயலாளர் தமிழ் வெங்கடேசன் தலைமை ஏற்பாட்டில் நடைபெற்றது. மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜாம்பவான் ஜெரால்டு, மாநில துணைச் செயலாளர்கள் உலிக்கல் சண்முகம், பேராசிரியர் மூர்த்தி, மாவட்ட தலைவர் சரவணன், மாவட்ட செயலாளர் லாரன்ஸ், மாவட்ட துணைச் செயலாளர் தினேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். உதகை ஊராட்சி ஒன்றிய தலைவர் மாயன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு செய்தியாளர்களுக்கு கிருஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை கூறி கேக் மற்றும் மளிகை பொருட்களை வழங்கினார். அவருடன் உதகை ஊராட்சி ஒன்றிய உறுப்பினர் தருமன் அனைவருக்கும் கிருஸ்துமஸ் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்தார். அனைவரும் கிருஸ்துமஸ் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர். தலைமைச் செயலக அனைத்து பத்திரிகையாளர் சங்க மாவட்ட துணைச் செயலாளர் தினேஷ் நன்றி தெரிவித்தார். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.